Hari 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 Govinda Sri Hari Hari Govinda Hari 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 Govinda Sri Hari Hari Govinda.
எல்லாருக்கும் நமஸ்காரம். புரட்டாசி மாதம் ரொம்ப அற்புதமான மாதத்துல திருப்பதி பெருமாளை பத்தி நம்ம நல்ல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். ஆஹ் அதுல புரட்டாசி முதல் சனிக்கிழமையா இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து திரு ஜனக்புரி ஸ்ரீனிவாசன் மாமா அவர்கள் வந்து ஆழ்வார்கள் அனுபவித்த வேங்கடவன் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்புல பேசியிருக்கார். ஆழ்வார்கள் எப்படி ரசிச்சு அனுபவிச்சாலோ பெருமாளை, அதே மாதிரி இவரும் ரசிச்சு அனுபவிச்சு சொல்லியிருக்கார். நம்ம எல்லாரும் கூட அதை வந்து அழகா அனுபவிக்கணும்னு தன்னோட எளிய முறையில நம்ம எல்லாருக்கும் சொல்லியிருக்கார். ரொம்ப நன்னா இருந்தது கேட்கறதுக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நம்பி நம்ம எல்லாரும் சேர்ந்து அவரோட அந்த ஒரு ஸ்பீச்சை வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து கேட்கலாம்.
உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதி எழுன் மனனே. பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய Hayavadhana யூடியூப் சேனல் ஜனனி சுந்தரம் அம்மையார் அவர்களுக்கும் அடியனுடைய ஆழ்வார்கள் அனுபவித்த வேங்கடவன் என்னும் சொற்பொழிவில் கேட்டுக்கொண்டிருக்கும் ஆஸ்திக அன்பர்கள் அனைவர்களுக்கும் அடியனுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். புரட்டாசி மாசம்னா பூலோக வைகுந்தம் சொல்லப்பட திருவரங்கத்திற்கு அடுத்தபடியாக கருதப்படுவது திருவேங்கடம். இந்த கோயில் கொண்டிருக்கும் அளவே இல்லை. புரட்டாசி திருவோண நட்சத்திரம் எம்பெருமான் அவதரித்த நாளாக கூறுவர். பிரம்மாவினால் முதல் முதல் தொடங்கப்பட்ட பிரம்மோற்சவத்தை இன்று வரையில் மிக சிறப்பாக கொண்டாடி வருவதாக காண்கிறோம். அலர்மேல் மங்கை உரைமார்பனான திருமாமகளை கேள்வன் ஆதிவராக கஷேத்திரத்தில் திருப்பதி, திருமலை, திருவேங்கடம் என்றெல்லாம் அழைக்கப்படும் தலத்தில் வேங்கடாத்ரி, ரிஷபாத்ரி, சேஷாசலம், வேதாச்சலம், கருடாச்சலம், அஞ்சனாத்ரி, ஆனந்தாத்ரி என்னும் ஏழு மலைகள் சூழ நடுவிலே கோலுவிட்டிருக்கிறான். கலியுக தெய்வமாக, கண்கண்ட தெய்வமாக அருளை வாரி வழங்கும் அப்பன் குன்றமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்தபிரான் பரன் சென்று தேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே தொழ நம் வினை ஓயுமே என்றார். பாலே தமிழ்காரர் எம்பெருமானாரிடத்தில் எம்பெருமானார் மயர்வர மதிலம் அருளப்பெற்ற ஆழ்வார்களும் பதின்மர் இத்தலத்தை மிக சிறப்பாக மங்களாசாசனம் செய்வார்கள். வானவர்கள் சந்தி செய்ய நிற்கும் மலை இது. மந்திபாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்தரவணனையான் என்று மங்களாசனம் செய்கின்றார் திருப்பண்ணாழ்வார்.
வானுகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களும் தங்கள் சந்திகால பூஜை செய்வதற்காக திருவேங்கடத்திற்கு வருவதாக கூறுகிறார். இத்தலத்திற்கு முதலில் வந்தவர் வராக பெருமாள் என்பர். அவரே வேங்கடநாதன் தங்க இடம் கொடுத்ததாகவும் இத்தலத்தை தலபுராணம் கூறுகிறது. திருக்குளத்தினுடைய வடமேற்கு மூலையில் கோயில் கொண்டிருக்கின்ற வராகமூர்த்திக்கு முதலில் பிரசாதம் கண்டருளிய பிறகுதான் ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படுவதாகவும் கூறுகின்றனர். எம்பெருமான் ஆனந்தமாக எழுந்துள்ளமையால் இத்தலத்தினுடைய விமானம் ஆனந்த விமானம் என்று அழைக்கப்படுவதாக தலபுராணம் கூறுகிறது. பிரம்மா உலக நன்மைக்காக இரண்டு திருவிளக்குகளை ஏற்றி வைத்ததாகவும் அந்த தீபம் இன்றும் பிரகாசிப்பதாகவும் தலபுராணம் கூறுகிறது. பத்து ஆழ்வார்கள் மங்களாசாரம் செய்துள்ளனர். ஆச்சாரியர்களும் இத்தலத்து எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்துள்ளனர். பெரியாழ்வார் இத்தலத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானை என முதல் திருமொழி மொழி திருமொழி பெரிய திரு பெரியாழ்வார் திருமொழியில முதல் பத்து நாலாம் திருமொழி மூணாம் பாசுரத்தில் வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விளைக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி கடிதோடி வா என்று அம்புலி பருவத்தை அம்புலியை அழைக்கின்ற பொழுதும் குழந்தை யசோதை கண்ணனை அணைத்துக்கொள்ள அழைக்கும் அச்சோ பருவ நிகழ்த்திலும் வேங்கடவாணனே அச்சோ அச்சோ என்றும் வேங்கடவாணர்க்கு கோல் கொண்டு வா என்று காக்கையை அழைக்கும் போதும் நீள் திருவேங்கடத்தான் பச்சை தமனகத்தோடு பாதிரிப்பூசூட்டவாராய் என்று பூச்சூட்ட பாடலும் வேத பொருளை என் வேங்கடவா என இரண்டாம் பத்து ஒன்பதாம் திருமொழி நாலாவது பா ஆறாவது பாசுரத்திலே எம்பெருமானை மங்களாசாரம் செய்கின்றார் பெரியாழ்வார். சென்னியோங்கு தந்திருவேங்கடமுடையாய் உலகதன்னை தாமோதரா என்னையும் என் உடமையும் உன் சக்கரப்பொறி ஒற்றிக்கொண்டு நின்னருளே பார்த்திருப்பேன் என்று சொல்கின்றார். அதேபோல திருப்பாவையிலும் கூடார வெள்ளம் சீர் கோவிந்தா குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா இற்றை பரகொள்வான் அன்றுகான் கோவிந்தா என்ற இதிலும் கோவிந்த நாமத்தை அங்கே சொல்லுகின்றார். இதில் ஆண்டாளுடைய இதில் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாமாட்செய்வோம் என்ற சரணாகதி தத்துவத்தை அந்த கோவிந்த நாமத்திலே சொல்லுகின்றார். காட்டில் வேங்கடம் என்றதில் நாச்சியார் திருமொழி நாலாம் திருமொழியில ரெண்டு இரண்டாம் பாசுரத்திலும் வெண்ணீலமீலாப்பு விரித்தாற்போல் மேகங்காய் தென்னீர்வாய் வெங்கடத்து என் திருமால் பிறந்தானோ மாமுத்த நிதிதொரியும் மாமுகில்காள் வேங்கடத்து சாமத்தின் நிறம் கொண்ட தாடாளன் வார்த்தை என்னே. மேக விடுதூது எட்டாம் திருமொழி திருவேங்கடத்து எம்பெருமானிடம் மேகத்தை தூது விடுப்பதாக மங்களா செய்துள்ளார் ஆண்டாள். குளிரரு வேங்கடத்து என் கோவிந்தன் புலம்பாடி அழியத்த மேகங்காள் ஆவிகாத்திருப்பேனே என்றார். மின்னாகத் தெழுகின்ற மேகங்காள் வேங்கடத்து தன்னாகத் திருமங்கை தங்கிய தீர்மார்வர்க்கு என் பரிவுடையேன் செப்புமினே. வேங்கடத்து செங்கண்மால் சேவடிக்கேன் நடுவீச்சு விண்ணப்பம் கார்காலத் தெழுகின்ற கார்முகில்காள் வேங்கடத்து போர்காலத் எழுந்தருளி போந்தருளி பேர் சொல்லி நீர்காலத்து எழுக்கு நம் பழவிளை போல் வீழ்வேனை வார்காலத்தொரு நாள் தம் வாசகம் தந்துருளாயே. நான் மேங்காய் நீர்காலத்திலே இருக்கக்கூடிய பழுத்த எருக்கையிலே வீழ்வது போல நான் வீழ்கின்றேன், எனக்காக ஒரு வாசகம் சொல்ல கேட்டுள்ளாயே என்று மலையான போலிருந்த மாமுகில்களிடத்திலே சொல்லுகின்றாள். பிறகு இதே போல குலசேகர ஆழ்வாரும் திருவேங்கடமலையிலே ஏதேனும் பிறக்கணும், உனேர் செல்வத்து உடன் பிறவியான் வேண்டேன் ஆனேரேழ் வென்றான் அடிமைத்திரமல்லால் பூனேறு தங்கமிடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குறுகாய் பிறப்பேனோம். எம்பெருமானுடைய திருமலையிலே குறுகாய் பிறக்க இருக்கின்றார். குறுகானது மழையில்லாத காலத்திலே ஓடுமீன் ஓட உருமீன் வழுமுளம் வாடி இருக்குமாம் கொக்கு என்று சொல்வார்கள். அந்த குளம் வற்றிவிட்டால் வேறு குளத்தில் சென்றுவிடும். ஆகவே குறுகாய் பிறக்க விரும்பவில்லை. அப்புறம் மீனாய் பிறக்கும் விதியுடைய நாவேனே என்று சொல்லுகின்றார். மீனாய் பிறக்கலாம் சொன்னா செம்படவன் யாராவது வலை வீசி பிடிச்சுன்னு போயிட்டா என்ன தெரியுது? ஆனால் மீனாவும் வேண்டாம். பொன்வெட்டு வேங்கடத்தான் தானமுழும் பொன்வெட்டில் பிடித்துடனே புது பெறுவேனே. வேங்கடத்தான் உழுகின்ற பொன் உமிழ்நீரை உழுகின்ற பொன்வெட்டில் பிடித்து இருப்ப பொன்வெட்டலாக இருப்பேனானும் பொன்வெட்டில் களவு போயிடுத்தான் என்ன பண்றது? ஆனாலும் இது வேண்டாம். பண்பாடும் மண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்தில் செண்பகமாயிருக்கும் திருவுடையேனாவேனே. அந்த வேங்கடத்திலே செண்பக மரமாயிருக்கலாம்னு ஆசைப்பட்டா அந்த மரம் வெட்டுவர் யாராவது அந்த மரத்தை வெட்டின்னு போயிட்டா என்ன பண்றது? அதனால அதுவும் வேண்டார். எம்பெருமான் ஈதன் எழில் வேங்கடமல மேல் ஸ்தம்பமாய் நிற்கும் தவமுடையேனாவேனே. ஒரு ஸ்தம்பமாக ஓ தூணாகவாது இருப்பேனா என்றும் அன்னனைய பொற்குவடம் மருந்தவத்தன் அவேனே காணாராய் பாயும் கருத்துடையேனாவேனே. ஒரு காணாராக இருக்க மாட்டேனா?
ஆனால் காணாறு மழை இல்லாவிட்டால் வறண்டிருந்தால் அந்த காணாறு வற்றிடுமே, காணாறாக இருக்கணும். நெறியாய் கிடக்கும் நிலையுடையேனாவேனே என்றெல்லாம் சொல்லி வந்தார். செடியாய வல்வினை தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா, நின் கோளின் அடியாரும் வானவரும் மரம்பயரும் கிடந்திறங்கும் படியாய் கிடந்த உன் பவளவாய் காண்பேனே. செடியாய வல்வினை தீர்க்கும் திருமாலே, பெரிய பாவங்களையெல்லாம் விடும். அதனால வேங்கடவன் என்றால் பாவங்களெல்லாம் வினை தீர்க்கும். வேங்கடவன் பாவங்களை போக்குவன். செடியாய வல்வினை தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா, நின் கோயிலின் வாதல் படியாய் கிடந்து எங்கும் பவளவாய் காண்பேனே. படியாயிருப்பேனோ என்று சொன்னான். படின்னு சொன்னா ஒன்று பிரதிபலித்தல்னு அர்த்தம். படி. பிறகு படி என்றால் பெருமாளுடைய பிம்பம் என்று சொல்கிறோம். மேலும் படி என்றால் ரிஃப்ளெக்ஷன் என்று சொல்கின்றோம். அந்த படியாயிருந்தால் கிட்ட போனா போதும், கொஞ்சம் தூரத்தை போனா திருமுகம்தான். ஆனா படியில வந்தா எம்பான பாதாதி கேசமாக இருக்கும். மேலும் அடியாரெல்லாம் அவருடைய பாதத்தூளி தன்மேல் படும் என்று படியாய் கிடந்த உன் பவளவாய் காண்பேனே என்று. பிறகு இப்படிலாம் சொல்லிட்டு ஏதேனும் ஆவேனே, கம்பமத யானத்தில் கழுத்திலிருந்து மேலிருந்து இன்பமரம் செல்வம் யான் வேண்டேன், எனக்கெல்லாம் அந்த படியாய் கிடந்து ஏதேனும் ஆவேனே என்று பாடுகின்றார். எம்பெருமானிடத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்டு பரிவு கொண்டு அங்கேயே கிடக்க விரும்புகின்றார். திருமங்கையாழ்வாரும் பெரிய திருமொழியில ஒன்னாம் பத்து எட்டு ஒன்பது பத்தாம் திருமொழியிலும் ஆழ்வார் தம் நெஞ்சை நோக்கி பள்ளியாவது பாற்கடல் அரங்க இறங்கவன் பேருலகில் பிள்ளையாய் உருண்ட எந்தை விரானவன் பெருகுமிடம் வெள்ளியான் கரியான் மணிரவண்ணன் என்றெண்ணி நாள்தோறும் தெள்ளியார் வணங்கும் திருவேங்கடம் அடை நெஞ்சே. நெஞ்சே நீ திருவேங்கடத்துக்கு அடைவாயாக என்றும். பிறகு ஒன்னாம் பத்து எட்டாம் திருமொழியிலும் ஒன்னாம் பத்து ஒன்பதாம் திருமொழியிலும் இவர் திருவேங்கடத்தென்றும் தாயே தந்தையென்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டொழுந்தேன் நுண்ணை காண்பதோராசையினால் வேவும் உழல் தூள் விரையார் திருவேங்கடன் நாயேன் வந்தடந்தேன் நல்கியனை ஆட்கொண்டருளே. தாயே தந்தை தாரமே கிளை மக்கள் என்று நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால் நாயேன் வந்தடந்தேன் எனக்கு அருளாயேறும். என்னாயன் வந்தடந்தேன் அன்றே வந்தடந்தேன் அளந்தேன் வந்தடந்தேன் அப்பா வந்தடந்தேன் அண்ணா வந்தடந்தேன் அரியே வந்தடந்தேன் அன்றே வந்தடந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே என்று சரணாகதித்தும் எம்பெருமானிடத்திலே சரணாக செய்வதுதான்.
ஆண்டாளும் சரணாகதித்தான் சொல்கின்றார். எல்லா ஆழ்வாரும் எம்பெருமானத்திலே சரணாகதி பிருத்தம். கண்ணன் கற்கடல் வண்ணன் தின்னம் விளக்கச் சரம் நிலத்த விண்ணோர் தோழும் வேங்கடமாமவில் அண்ணா அடியேன் இரவை கொண்டனையே. இந்த இதுல ஆழ்வார் நம்ம நம்மாழ்வார் ஒழுவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் யாம் தழிலுறவை திருவேங்கடத்தி எழில் சோதி எந்த தந்த தந்தைக்கே. ஒழுவில் காலமெல்லாம் உடனாய் எம்பெருமானுக்கே அடிமை செய்ய வேண்டும். அவன் தெழுகுறவை அது எப்படின்னா அருவிகளெல்லாம் வழங்கும். எந்த தந்தை தந்த தந்தை திக்கு முந்தை வானவர் வானவர் ஓடும் சிந்து பூமுகிழும் திருவேங்கடத்து அந்த மெய்ப்புகழ் காரழில் அண்ணலே. எம்பெருமானார் ராமானுசர் திருவரங்கத்திலே இந்த பாசுரத்துக்கு வியாக்கியானம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது எந்த தந்தை தந்தை தந்த தந்த மூத்தப்பன் இப்படி சொல்லுகின்ற பொழுது எம்பெருமானாருடைய திருக்கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறதாம். சிஷ்யாலாம் பார்த்துட்டார். சிஷ்யாவது எம்பெருமானுக்கு எந்த இடத்துல கண்ணீர் வருகிறது? எந்த தந்தை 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 மூத்தப்பன் என்ற இடத்திலா, பிறகு வானவர் வானவர் கோனுடம் என்ற இடத்திலா, சிந்து பூமுகிழும் என்ற இடத்தில் பார்த்தோம்னா இந்த சிந்து பூமுகிழும் திருவேங்கடத்து எந்தை என்ற இடத்தில்தான் கண்ணீர் வந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அங்கே குரங்குகளும் விலங்குகள் கூட மலர்களை பறித்து அங்கே பெருமாளுக்கு பூஜை செய்வதாக சொல்லுவார். ஆழ்வார்கள் பாசுரங்களில் காணலாம். அப்படிப்பட்ட நிலை இந்த பூக்களெல்லாம் விழுந்திருக்கிறது. இதை பறித்து எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க, மாலை தொடுத்து சமர்ப்பிக்க இல்லையே என்று இந்த சமயத்திலே யாராவது போமாட்டாளா என்று எண்ணம். ஒவ்வொருத்தரும் எம்பெருமானாய் பிரிவதற்கு விருப்பம் இல்லாமலும் அங்கே பூலோக வைகுண்டமாகிய அரங்கனை விட்டு பெரிய மனமில்லாமலும் குளிரரு வேங்கடத்திற்கு செல்லவும் விரும்பாமலும் இருக்க அனந்தாழ்வான் என்பவர் தான் போகிறேன்னு சொன்னாராம். தான் போகிறேன்னு சொன்ன அனந்தாழ்வான் உடனே அவருடைய நிறைவ கர்ப்பிணி மனைவி கர்ப்பிணி அவளை அழைத்து கொண்டு போகிறார். அங்கே இதுல வந்து பூக்கள் எல்லாம் வந்து ஒரு நந்தவனம் அமைத்து தான் ஒரு ஒரு இடத்துல இருக்கார். தீர்த்தத்துக்காக ஒரு இடம் வரும். அந்த மண்ணெல்லாம் கொட்டுறதுக்கு தான் வெட்டி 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 கொடுக்க அவருடைய தேவி கொண்டு வரணும். அப்பொழுது சின்ன பையன், அம்மா நீ இவ்வளோ வயதாக இருக்குங்க, நிறமாத கற்பனை எங்கிட்ட கொண்டு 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 வரேன். அப்போ சொன்னா இது எங்களோட ஆச்சாரியர் பணத்தது, நான் தான் செய்வேன் சொன்னா இவள் அந்த அம்மாவுடைய பரிவு கொண்டு கூடையை வாங்கி கொண்டு போய் மண்ணை கொட்டு விரைவில் திரும்பி வர கேட்காரு அனந்தான் பிள்ளை, இவ்வளோ வேகமாக போயிட்டு வாடியே, என்ன ஆச்சு, இவ்வளோ எப்படி எங்கள் பக்கத்தில் கொட்டிட்டியா அப்படின்னு. இல்லை, ஒரு சின்ன பையன் வந்து வாங்கிட்டு போகிறான் அப்படியான்னு சொல்லிட்டு அவன் பார்க்க வரார். அந்த பையன் எங்கள் ஆச்சாரியனுடைய நியமனத்தினால அங்கே இருக்கிறோம், நீ ஏன் வரணும்? அப்போ அவர் தன்னுடைய கையில இருந்த கடப்பாறையை எடுத்து வீசி எறிய அந்த மக பையன் ஓடுறான். அவன் உதட்டில் கீழே படுறது. கடைசியில் பார்த்தா எம்பெருமான் தான் அங்கே வந்திருக்கிறான். இன்னைக்கும் எம்பெருமான் திருமலையில கோவிலுக்கு போகிறது நுழைவாயிலேயே அனந்தனுடைய அந்த கடப்பாறையை பார்க்கலாம். ஆகவே இந்த அனந்த ஆண் பிள்ளை, நீதான் ஆண் பிள்ளை என்று சொன்னாராம். அந்த எந்த தந்தை தந்த தந்தைக்கு முந்தை வானவர் வானவர் கோனுடம். அதனால இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றுரோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்சி செய்வோம் என்று. எந்த தந்தை தந்த தந்த மூத்தப்பன் என்று ஏழு படிகால் தொடங்கி வழிவிழா அடிமை செய்ய வேண்டும் யாம். இப்படிப்பட்ட நிலையிலே அண்ணல் வேங்கடங்கள் மேல் வினை முற்றவும் தாங்கள் தங்கட்கு நல்லனுமே செய்வார். வேங்கடத்து உறைவார்க்கு நமமல்லலாம் கடமை அது சுமந்தார்கட்கே. இதுவும் குன்றமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்தபிரான் பரம் சென்று தேர் திருவேங்கடமலை ஒன்றுமே தொழ நம் வினை ஓயுமே. அந்த திருமேலமலை ஒன்றை மட்டும் தொழுதால் போதும் நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கணும். அதான் வேங்கடவன், நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கணும். நம்முடைய பாவங்களை எல்லாம் தேவருடைய வினைப்பயன்களெல்லாம் நந்துவிக்கும் மலை என்று சொன்னார். இப்படிப்பட்டதனையே இந்த பெருமாள் ஆழ்வார்களுடைய இதில் குலசேகர ஆழ்வார், நம்மாழ்வார், இவர் மட்டுமல்லாமல் இந்த பெரிய முதலாழ்வார்கள் அவா பாசுரத்திலையும் இந்த வேங்கடவனை பற்றி அவ நிறைய பாடியிருக்காங்க. முதலாழ்வாருடைய பாசுரத்துல ஒரு வருணையோடு இந்த வேங்கடவத்தை வர்ணிக்கிறார். புரிந்த மதவேழம் மாப்பிடியோடு திருந்து சினத்தால் பொருது விருந்ததீர் வெண்கோட்டு முத்துதிர்க்கும் வேங்கடமே. மதம் பிடித்த வேழமானது சிறந்த தன் பிடியோடு கலந்திருந்த போது ஊடல் கொள்கிறதாம். அதனால் பிடியை துறந்து இங்கும் அங்குமாக திரிகிறது. கோபத்தினாலே அங்கே இருக்கக்கூடிய பெரிய பாறையிலே யானை தன் நிழலைக்கண்டு தன்னுடைய நிழலை பார்த்துட்டு எதிரி யானை என்று அந்த கோபத்திற்கு தன் தந்தத்தை அந்த பாறையில் இட்டு குத்துகிறான். அப்போது அந்த தந்தத்திலிருந்து வெண்முத்துக்கள் எல்லாம் வருகிறதாம். ஒரு சுனையிலே ஒரு கலாச்செடி, அதில் கலாப்பழங்களை பறித்து கொண்டிருந்தது ஒரு குரங்கு. அந்த சுனநீரை எட்டி பார்க்க அதில் தன் பிம்பத்தை கண்டு அங்க வேறொரு குரங்கு இருக்கிறது அப்படின்ட்டு அது என்ன ஆகும், அது கலாப்பழங்களை பறிப்பதற்காக பிரம்மத்து கரிய கலாப்பழத்தை பறித்துத்தா என்று கையை நீட்டுகிறதாம். இப்படிப்பட்ட திருமால் என்கிறார் பொய்கையவர். பார்த்த கடுவன் சுனை நீர் மேற்கொண்டு பேர்த்ததோர் கடுவன் எனப் பேர்த்து கார்த்த கலங்கனுக்கு கை நீட்டும் வேங்கடமே மேனாய் விளங்கனுக்கு களிரிருந்தான் வெற்பு. திருமலையிலே யானைகள் தாமரை பூக்களை பறித்து இறைவனுடைய திருவடிகளில் வைத்து வணங்குகின்றனவாம். அழகாக இறைவனுக்கு தொண்டு செய்ய போகிறவர்கள் வாய் கொப்பளித்துக் கொண்டு கைகால்களை சுத்தம் செய்து கொண்டு மலர்களை எடுத்துக்கொண்டு போவது வழக்கம். திருமலையில் உள்ள களிறு கூட மத்தகத்தில் வருகின்ற மதநீரால் வாயை கொப்பளிக்கிறதாம். அதனால் துதுக்கையால் மிகுந்த மதத்தை உண்டு உண்ணக்கூடிய தேனை உடைய மலர்களை எடுத்துக்கொண்டு பெரும் மிடுக்காக திருவேங்கடவனை வணங்குகின்றது என்றார். திருமலையிலுள்ள அக்ரணை உயிர்களும் பகவானை வணங்குவதாக அவர் திருவேங்கடத்தை சொல்லுகின்றார். புகுமதத்தால் வாய்பூதி கீழ்த்தாழ்ந்து அருவி முகத்தால் கால் கழுவி கைகால் மிகுமதத்தேன் பின்னமலர் கொண்டு விரல் வேங்கடவனையே கண்டு வணங்கும் களிறு. அந்த களிரானது எம்பெருமானை கண்டு வணங்குகிறது என்று சொன்னார். அது மட்டுமல்லாமல் மலை மதையான போலிருந்த மாமுகில்கள் படலங்கள் கிடந்த முகங்களும் அது நினைவுக்கு வந்தது. துதுக்கிய மேலே உயர்த்துகிறது. அப்பொழுது இந்த மனத்தை அடக்கி எம்பெருமானுள்ள தமக்கு உருவே வரும் உறவை சிறந்து ஓடி வந்து அந்த மேகத்தை அதை பிடித்து இழுக்கிறதாம். அதனால அதன் கொம்பை முறித்திருத்து அலறிக்கொண்டு விழும்படியாக அமையாமல் சீற்றம் தணியாமல் அந்த இடத்திலேயே நின்று பெருமுழக்கம் செய்கிறதாம். களிறு முகில் குத்த கையெடுத்தோடி ஒளிர மறுப்பொசிகை யாழி பிளறி வீழ கொன்று நின்றதிரும் வேங்கடமே. அந்த யானை மேகத்தை பார்த்த யானையானது ஏதோ களிறு என்று நினைத்து தன்னுடைய வந்து தும்பிக்கை நீட்ட அதை கண்ட யானை யாழியானது அந்த பிளறி வீழ கொன்று நின்றதிரும் வேங்கடமே. யானையை கொன்று அது அதிரக்கூடியது வேங்கடம். அதனால இன்னைக்கு கோவிலில் பார்த்தா யானையினுடைய பார்த்தோம்னா ஒரு யானையை தூக்கின்னு இருக்கா போல தெரியும். குன்றமலாய் குரமகள் கோல் வழக்கை சென்று விளையாடும் தீங்கிழை போய் வென்று விளங்கும் அது கோள் விடுக்கும் வேங்கடமே. சந்திரன் மூங்கில் சந்திரமண்டலம் வரை வளர்ந்திருக்கிறதாம். எவ்வளவு உயரமான தெரியுமா? அந்த சந்திரமண்டலத்திலும் ஓங்கியிருக்கிறது. சந்திரன் திருமலையில் இருக்கு. அந்த திருமலையில் மேலே அது தேய்கிறதாம். வேங்க புலி அதை கண்டு அதனை தன் உணவாக கொள்ள கருதி அதை பிடித்து கொள்ளுகிறதாம். அதனால போக முடியாமல் சார்ந்த கடுந்தே வெப்புதடாவி கோட்டு சிவாய் ஊர்ந்து எங்கும் வன்மதியின் உன்முயலைச் சேர்ந்து சினவேங்கை பார்க்கும் திருமலையே. இந்த இடத்துல காட்டுப்பன்றிகள் எல்லாம் அர்த்தம் மூங்கில்களை வேர் பறித்து அதை விழும்படி செய்கிறது. அதிலே அது மூக்கால் உரசி உரசி ஊழ்து வைக்குமாம். அத்தகைய நிலங்களில் வயதான குறவர்கள் புதிய திணை விதைகள் எல்லாம் விதைக்கிறார்களாம். போட்டு இந்த மூங்கில்களை படும் அந்த மூங்கில்களை குறவர்கள் நன்றாக கலந்து போட்ட பின்பு நிலப்பண்பினால் பண்டு போலவே வளர்ந்த ஆகாசத்தை அளவுகின்றதாம். அப்படிப்பட்ட வளமிக்க நிலை. இந்த தேன் திரட்டுதல், வேட்டையாடுதல் முதலானவை குறவர்களின் தொழில். இந்த தொழில் அவன் இப்படிப்பட்ட குறவர்கள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய வளமான பதி அந்த வேங்கடம். அந்த வேங்கடத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானை அகல எல்லேன் இறையம் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரல் புழாய் உலகம் ஒன்றையாய் என்னை ஆழ்வானே நிகரல் அமர முனைக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே போலொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ வந்து புகுந்தேனே என்றார். உன் அடிக்கீழ வந்து புகுந்தேனே. அது இதே போல திருமங்கை ஆழ்வாரும் ஆராவமுதே அடியேற்கருளாயே மன்னாயம் மனித பிறவியை நீக்கி தன்னாக்கு தன் இன்னருள் செய்யும் தலைவன். என்ன அப்படி பண்ணா மண்ணாக்கி எம் மனித பிறவியை நீக்கி தன்னதாக்கி தன் இன்னருள் செய்யும் தலைவன். மின்னார் முகில் தேர் திருவேங்கடமேய என்னான என்னப்பன் என் நெஞ்சில் உள்ளானே. எம்பெருமான் எங்கிருக்கின்றார்? என் நெஞ்சில் இருக்கின்றாய். தடவரையாய் மிளிந்து மின்னும் தினும் பனிக்கடல் வள்ளிகோளை பழக விட்டு என் மனக்கடலில் வாழவெல்ல மாயமணாள நம்பி தனித்துடரே தனி விளக்கே என் இடவகை கொண்டாயே என்று பெரியாழ்வார் சொன்னது போல இவர் எம் மனம் குடிபுகுந்து கொண்டிருந்தாயே என்று எம்பெருமான் தன் உள்ளத்திலே குடிகொண்டிருப்பதாக கூறுகின்றார்.
அப்படிப்பட்ட பெரும் இனி நான் போக மாட்டேன். வந்தாய் என் மனம் புகுந்தாய் மன்னி நின்றாய் நந்தா கொழுஞ்சுடரே எங்கள் நம்பி சிந்தாமணியே திருவேங்கடமேய எந்தாய் இனியார் உன்னை என்றும் விடேனே. நந்தா ஒளியே கொழுஞ்சுடரே, இனி என் உள்ளம் புகுந்த உன்னை நான் போக விட மாட்டேன், இனி என்றும் விடேன் என்றும். மின்னார் முகில் சேர் திருவேங்கடமேயே என்னான என்னப்பன் என் நெஞ்சில் உள்ள ஆயன் அடி அல்லது மறத்ததெரியேனே. என்னாமன் என் ஐயனாகிய ஆயன் அல்லாது மற்றவர் எதுவும் விடமே. தன்னெஞ்சம் உள்ளதும் வேங்கடத்து அரவன் ஆயர்க்கு அடிமை தொழில் பூண்டதாக வெளிப்படுத்துகின்றார். ஆக எல்லா ஆழ்வாரும் எம்பெருமானிடத்திலே ஈடுபாடு கொண்டு அவனே உழுது ஒழுவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும். அந்த சரணாகத வத்சலன் அந்த எம்பெருமான் திருமலையிலே இருக்கின்றார் என்றும் அவனிடத்தில் இதற்கு இந்த இதுல ஒரு விடுகதையாக சொல்கின்றார். பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றி மேலேறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. இவர் யார்? இது ஒரு விடுகதையில சொல்றார். பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றி மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. குலசேகரன் சொல்லி குபேரனை குறிக்கும். செல்வத்திற்கு அதிபதியான ஸ்ரீ மகாலட்சுமி அவளை விரும்பி மணக்க விரும்பி பெருமாளுக்கு கடன் கொடுத்தான் குபேரன். அவன் பட்ட கடனை இன்னும் கடைச்சிருக்காராம். பெருமாளின் குல பெருக உதவியதால் குபேரன் பெருமாள் குலசேகரன் என்ற. குபேரன் பட்ட கடனை தவணை முறையாக அடைக்க பெருமானுக்கு ஓரிடம் தேவைப்பட்டது. அப்பொழுது பெருமாளுக்கு ஏழு மலை அளித்தவன் ஸ்ரீ வராக பெருமாள் என்றும் அந்த வராகமூர்த்தி தான் முதல் பெரும். அவ வராக பெருமாளுக்கு நன்றி சொல்லி திருப்பதி குன்றின் மீது ஏறி நின்ற கோலத்திலேயே மக்களுக்கு அருள் புரிந்த குபேரனம் பட்ட கடனை அடைத்தாராம் எம்பெருமான். அப்புறம் அதனால்தான் பன்றிக்கு நன்றி சொல்லி, பன்றி என்பது வராக அவதாரம், அந்த வராக அவதாரம் தனக்கு இடம் கொடுத்த வராகனுக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறின்றால், அந்த ஏழு மலையிலே ஏறின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. அந்த குலசேகரனாகிய குபேரனன் பட்ட கட்டத்திலே அடைத்து விடலாம். ஆனால் திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் உண்டாகும் என்பதுல அந்த ஏழுமலை ஆண்டவனை நாம் தரிசிக்க தரிசிக்க நமக்கு எல்லா பேறுகளும் கிடைக்கும். ஆகவே எம்பெரு ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்யப்பட்ட அந்த எம்பெருமானை நாம் தொழுது அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி உய்வுமாக வாய்ப்பு கொடுத்த ஜனனி அம்மையாருக்கு நெஞ்சார்ந்த நன்றியையும் கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா இருந்தது. இவர் வந்து சொல்றதுக்கு வந்து நம்ம வந்து இது நன்னா இருக்கு அப்படிங்கிறது அவருக்கு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு எனக்கெல்லாம் எந்த தகுதியுமே கிடையாது. சொல்ல போனா அவர் மூலமா நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் அவரை நான் திருப்பி திருப்பி ரிக்வெஸ்ட் பண்றேன், இதே மாதிரி நீங்க வந்து நம்ம சேனலுக்கு சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நான் மட்டும் தெரிஞ்சுக்காம என் மூலமாக நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் போய் சேரணும் அப்படிங்கிறது தான். எல்லாருக்கும் விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். மாமா எங்கேயோ இருக்கார், அவர் நாலு பேருக்கு நேர கூப்பிட்டு சொன்னா அவளுக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும். பட் இந்த மாதிரி ஒரு சேனல் மூலமா சொல்லும் போது தெரிஞ்சவா தெரியாதவா எல்லாருக்குமே இது கேட்கறதுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்னு நினைச்சுதான் இது என்னோட சின்ன முயற்சி இது. அதை வந்து கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து ஒரு சலிப்பு தட்டாத வகையில அவ்வளோ அழகா சொன்னாருன்னா அவ்வளோ அழகா சொன்னார். எல்லாரும் இது மூலமா பயன் பெறணும் அப்படிங்கிறதுக்காக அவர் தன்னோட நேரத்தை ஒதுக்கி நம்ம சேனலுக்காக நம்ம கேட்கும் போதெல்லாம் சரிமா பண்றேன் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு அந்த திருவேங்கடமுடையான் பெருமாள் வந்து நல்ல ஆயுசையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும். இதே மாதிரி நல்ல விஷயங்களை நம்மள மாதிரி இருக்கிறவாளுக்கு வந்து நிறைய அவர் சொல்லி கொடுக்கணும். அவர் மூலமாக நம்ம எல்லாரும் பயனடையணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட பிரார்த்திச்சுண்டு மீண்டும் அடுத்த வார சனிக்கிழமையில இன்னும் ஒரு நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Hari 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 Govinda Sri Hari Hari Govinda Hari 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 Govinda Sri Hari Hari Govinda.